அனைவருக்கும் குடியரசு தின வாழ்த்துக்கள். 1950ஆம் ஆண்டு ஜனவரி 26 முதல் நம் நாடு குடியரசு நாடாக மாறியது. அதுவரை அரசர்கள் ஆளும் முடியரசாக இருந்தது. 1947இல் சுதந்திரம் பெற்று 3 ஆண்டுகள் கழித்தே இந்தியா குடியரசு நாடாக மாறியது. அம்பேத்கர் தலைமையில் இயங்கிய அரசியல் அமைப்பு குழுவால் பரிந்துரை செய்யப்பட்ட வரைவு இந்திய சட்டமாக ஆனது. மக்களே தங்களை ஆள்வோரை தேர்ந்தெடுத்து கொள்ளும் முறையே குடியரசு. இந்தியா சுதந்திரம் அடைவதற்கு முன்பே மக்கள் அரசை தேர்ந்தெடுக்கும் முறை இருந்தது. ஆனால் அது முழுமை பெற்றதாக இல்லை. இந்தியாவில் கருவறை முதல் கல்லறை வரை எங்கும் சமத்துவம் என்பதே கிடையாது. சமத்துவம் இருக்கும் ஒரே இடம் தேர்தல் முறையில் மட்டுமே. இதில்தான் இந்தியாவின் முதல் குடிமகன் குடியரசுத் தலைவர். இவருக்கும் ஒரு ஓட்டுத்தான், ஏழைக்கும் ஒரு ஓட்டுத்தான், பணக்காரனுக்கும் ஒரு ஓட்டுத்தான், வயதானவருக்கும் ஒரு ஓட்டுத்தான், இளைஞனுக்கும் ஒரு ஓட்டுத்தான், ஆணுக்கும் ஒரு ஓட்டுத்தான், பெண்ணுக்கும் ஒரு ஓட்டுத்தான், முதலாளிக்கும் ஒரு ஓட்டுதான், தொழிலாளிக்கும் ஒரு ஓட்டுதான், படித்தவனுக்கும் ஒரு ஓட்டுதான், படிக்காதவனுக்கும் ஒரு ஓட்டுதான். இப்படி எந்த வேறுபாடும் இல்லாமல் அனைவரையும் சமமாக நடத்தப்படுவது வரவேற்கப்பட வேண்டிய ஒன்று. இதில் ஆச்சரியப்படவோ பாராட்டவோ என்ன இருக்கிறது? தேர்தல் முறை அப்படித்தானே இருக்கும் என கேட்பவர்களுக்கு, முதலில் வாக்குரிமை என்பது வரி செலுத்துபவருக்கு மட்டும் இருந்தது. அதன் பின் ஆண்களுக்கு மட்டும் வாக்குரிமை இருந்தது. உலகில் பல நாடுகளில் கடந்த நூற்றாண்டு வரை பெண்களுக்கு வாக்குரிமை இல்லை. இந்தியாவில் 1921இல் மும்பை மாகாணமும் சென்னையில் நீதி கட்சி ஆட்சியிலும் பெண்களுக்கு வாக்குரிமை வழங்கப்பட்டது. அதன் பிறகே பல நாடுகளில் பெண்களுக்கு வாக்குரிமை வழங்கப்பட்டது. எனவே அந்த உரிமையை சரியாக பயன்படுத்துவோம். தேர்தல் நடைமுறையில் வாக்காளருக்கு சமத்துவம் இருப்பதை போல் அரசியல் கட்சிகளுக்கு சமத்துவம் இல்லை என்பதே என் கருத்து. அதாவது 100க்கு 51 வாங்கிய வேட்பாளர் வெற்றி பெறுகிறார். அதுபோலவே கட்சிகளும் 100க்கு 51 என்கிற அடிப்படையில் வெற்றி தோல்வி நிர்ணயம் செய்யப்படுகிறது. இதில் சமத்துவம் இல்லை என்பதே என் கருத்து. இதற்கு மாற்றாக பல நாடுகளில் உள்ளது போல் விகிதாச்சார முறையில் மக்கள் பிரதிநிதிகள் தேர்ந்தெடுக்கப்பட்டால், அதாவது ஒரு கட்சி எத்தனை விழுக்காடு வாக்குகள் பெறுகிறதோ அந்த விழுக்காட்டின் அடிப்படையில் சட்டமன்றம், பாராளுமன்றம், ஊராட்சி மன்றம் ஆகியவற்றில் பிரதிநிதிகள் வழங்கப்படும். சிறிய கட்சிகள் முதல் பெரிய கட்சிகள் வரை அனைவருக்கும் வாய்ப்பு கிடைக்கும். யாரும் கொள்கை தவறி கூட்டணி வைக்க வேண்டிய அவசியம் ஏற்படாது. எனவே விகிதாச்சார முறையில் தேர்ந்தெடுக்கும் முறை வந்தால் ஜனநாயகம் அடுத்த கட்ட வளர்ச்சியடைந்து முழுமை பெற்ற சமத்துவ ஜனநாயகம் மலரும் என நம்புவோம். மீண்டும் அனைவருக்கும் குடியரசு தின வாழ்த்துக்கள். நன்றி.